ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எங்கள் வீட்டு கிச்சனுக்காக நான் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து இடியாப்ப அச்சு. இது வந்து நான் கடையில் தான் வாங்கினேன், ஸ்டீல் இது. நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ தான் கடையில் கிடச்சிது. பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து எப்படி இடியாப்பம் அச்சு நம்ம புழியிறதுனா, இடியாப்பம் நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கிறோம்ல, அதே போல் நம்ம பச்சரிசியில் மாவு அரைச்சிக்கிட்டு இட்லி பிளேட்டில் இட்லி ஊற்றிட்டு இதில் நம்ம இட்லி போட்டு புழிய வேண்டிய ரொம்ப ஈஸியான ட்ரிக்காக இருக்கும். நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு கிடச்சிது. எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம எப்படி செய்யணுனாக்கா, இட்லி மட்டும் நம்ம பிளேட்டில் ஊற்றிடணும். இட்லி பிளேட் ஊற்றிட்டு இட்லியை மட்டும் இதை ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு, இதை ஒரு நிமிஷங்க, இதை நம்ம அப்படியே சொல்லும் போது கைட்டிக்கும். கைட்டிக்கிச்சா இதில் என்ன செய்யலாம், நம்ம இதுக்குள்ளார நம்ம இட்லி போட்டுடணும். இது உள்ளார நம்ம இட்லியை போட்டுட்டு திரும்ப இதை நம்ம ஃபுல்லாக உள்ளே அப்படியே லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு நம்ம இப்படி திருவிட்டே வரணும். இப்படியே திருவிட்டே வந்தால் உள்ளே போயிடும் நமக்கு. பாருங்கள், உள்ளே போகுது பாருங்கள். இது போக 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 நமக்கு அடியில் நம்ம ஒரு பிளேட்டு வச்சிட வேண்டியதான். இட்லியை உள்ளே போட்டுட்டு நம்ம இதை அப்படியே சுற்ற சுற்ற நமக்கு அப்படியே பிளேட்டில் கீழே இடியாப்பம் நமக்கு ரெடியாகி வந்துடும். நம்ம அடியில் ஒரு பிளேட்டு வச்சிட வேண்டியதான். பிளேட்டை வச்சுட்டு நம்ம இட்லியை போட்டுட்டு இதை நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டே வர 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 நமக்கு இட்லி இடியாப்பம் ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியானது. இது எனக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஒரு டூ டேஸ் முன்னாடி கிடச்சிது. இதோடைய ரேட் வந்து சிக்ஸ் எயிட்டி தான். இது நான் ஒரு நாளைக்கு இதில் இடியாப்பம் நான் புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இதில் செஞ்சது கிடையாது. நான் வந்து அச்சில் தான் புழிஞ்சிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஐட்டம் என்னன்னு காமிக்கிறேன். அடுத்த பொருள் இங்கே பாருங்கள். அடுத்தது வந்து இது புட்டு செய்கிறதாங்க வாங்கியிருக்கேன். நம்ம வந்து குழா புட்டு செய்வோம் இல்லையா, அதுதான் இது. இது வந்து இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி. இதில் நம்ம வந்து கைப்பிடிலாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் கைப்பிடி இருக்குது. இதுக்கு வந்து அச்சு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஒரு அச்சு கொடுத்துருக்குறாங்க உள்ளே போடுறதுக்கு. நம்ம புட்டு செஞ்சுட்டு நம்ம தள்ளுறதுக்கு ஒரு கம்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம இது ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளார மாவு போட்டுக்கிறது. இது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மாவு போட்டு நம்ம அப்படியே குக்கர் மேலே வச்சுட்டு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆகிடும். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் உள்ளார. இது உள்ளே இப்படி தான் இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு அச்சு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு அச்சு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த அச்சு நம்ம உள்ளார போட்டுக்கணும். உள்ளே போட்டுட்டு நம்ம மாவு புட்டு மாவு எடுத்து உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டுரும். உள்ளே போட்டுட்டு இதுக்கு மூடி இருக்கு இல்லையா, இந்த மூடி நம்ம இது என்ன செய்யணும், மூடிக்கணும். மூடிட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் இதை பாருங்க, அடியில் ஒரு சின்னதாக ஓட்டை கொடுத்துருக்காங்க. ப்ரெஷர் குக்கர் நம்ம வச்சுட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு புட்டு ரெடி ஆகிடும். இதில் ஒரு ஓட்டை ஒன்று இருக்கு இல்லையா, இது வழியாக நமக்கு ஆவி வரும். அவ்வளோதான், இதில் புட்டு ரெடி ஆகிடும்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து புட்டி ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம குத் அது குத்தி விட்றதுக்காக தள்ளுறதுக்கு ஒரு கம்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு கம்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி தான். டூ ஃபிஃப்டி ஆன்லைன் தான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கா என்ன, இந்த ரேட்டுக்கு ஒர்த்தா என்னான்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நான் துளசி மாடத்துக்காக வாங்கினேன் விளக்கோட ஸ்டாண்டு. இது நம்ம விளக்கோட ஸ்டாண்டு சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது நம்ம வெளியில் விளக்கு ஏற்றும் போது காற்றுல மழையில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இதை பாருங்கள், உள்ளாரே ஒரு விளக்கு ஒரு விளக்கும் கொடுத்துட்டாங்க. ஸ்டாண்டோட சேர்த்து ஒரு விளக்கும் கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம திரிசல் போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி உள்ளே வச்சிடலாம். நம்ம அப்பப்போ போய் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு வந்தால் போதும். ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நல்லா நின்று விளக்கு எரியும். நமக்கு இப்போ காற்று அடித்தாலும் பயம் இல்லை, மழை பெஞ்சாலும் பயம் இல்லை. நான் முன்னாடி நார்மல் விளக்கு தாங்க ஏற்றிட்டுருப்பேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நின்று எரியாது எனக்கு துளசி மாடம். போய் பார்த்தோன்னா விளக்கு டக்குன்னு காற்றுல நின்றுடும். எனக்கு என்னடா பண்ணுறேன்னு நினச்சிட்டுனா அப்புறம் ஆன்லைன் தான் சர்ச் பண்ணிட்டு தான் எனக்கு இப்போ தான் கிடச்சிது. ஒரு டென் டேஸ் முன்னாடி அதை வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் வியூ இவ்வளோ தான். இதெல்லாம் கிளாஸுங்க, இதெல்லாம் கிளாஸ் தான். ஆனால் பார்த்து தான் வச்சுருக்கணும். இதை வந்து குழந்தைங்க கையெல்லாம் கொடுக்கக்கூடாது. நம்ம பெரியவங்க தான் என்ன யூஸ் பண்ண போகிறோம் விளக்கேற்றுறதுலாம். அதனால தான் நான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு வந்து வெளியில் தான் துளசி மாடம் இருக்குது எங்கள் வீட்டில். அதனால் எனக்கு வெளியில் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக அது வேணும்னு சொல்லி சர்ச் பண்ணேன். எனக்கு இப்போ கிடச்சிது. ரொம்ப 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 சந்தோஷமாக அது வாங்கினதுமே. எப்படி இருக்குது பாருங்கள். ஓகேவா, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி டூங்க. ஆன்லைன் தான் வாங்கினேன். இவ்வளோதாங்க. இதுக்கு நமக்கு வந்து விளக்கும் செட்டாக வந்துடுச்சு. ஓகேவாங்க. இந்த மூணு பொருட்கள் தாங்க நான் வாங்கினோம். கிச்சனுக்காக ரெண்டு இடியாப்ப அச்சியும் புட்டு செய்கிறது வாங்கினோம். இது வந்து துளசி மரத்துக்காக வாங்கினது. இந்த மூணு பொருட்கள் தாங்க நாங்கள் இப்போ புதுசாக வாங்கினது. ஓகே, பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆன் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ வரும், பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.